குலுக்கல் சீட்னா என்ன அர்த்தம்? இந்த பத்து பேர் என்ன செய்வாங்க, ரூபாய் போடுவாங்க. பத்து பேர் இருபது பேர்லாம் இருக்கிறாங்க. ஒரு கோடி ரூபாய் சீட்டுலாம் போடுறாங்க. ஐம்பது லட்சம் ரூபாய் சீட்டு பெரிய பெரிய தனவந்தர்கள் மத்தியில இருந்து என்ன செய்வாங்க, மாசம் மாசம் ஒரு லட்சம் ரூபாய் போடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு லட்சம் ரூபாய் போட்டா பத்து லட்சம் ரூபாய், இருபது வருஷம் இருபது லட்சம் ரூபாய். அந்த மாதிரிலாம் வந்து இருபது லட்சம் ரூபாய் தோது பண்ண இயலாது, ஒரு லட்சம் ரூபாய் தோது பண்ண முடியும். அந்த மாதிரியான முறையில பெரிய பெரிய அளவுல நடக்கிறது. சும்மா ஐயாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் நடந்துகிட்டு கிராமங்கள்ல என்ன செய்யுது, ரெண்டாயிரம் ரூபாய் கூட அவனை சேர்க்க முடியாம இருநூறு இருநூறு ரூபாயா பத்து பேர்த்த வாங்கி இப்படிலாம் என்ன செய்யுது இந்த தொழில் நடந்துகிட்டு இருக்கிறது. இது அப்பட்டமான வட்டியா? இதையே இன்னொரு விதமா என்ன செய்யறாங்க, ஏலம் எடுக்கிறதுக்கு பதிலா பத்து பேரையும் உட்கார வச்சு போடுறது, குலுக்கி எடுக்கிறது. யார் பேர் வருது அவருக்கு முதல்ல. அடுத்த மாசம் வந்து இவர் பேரை போட மாட்டாங்க. முதல் மாசம் பத்து பேரை போட்டு குலுக்குவாங்க. அடுத்த மாசம் வந்து யாரு முதல் வாங்கிட்டார் அவர் பேரை எடுத்துவிட்டு ஒன்பது பேரை போட்டு குலுக்குவாங்க. அப்ப குலுக்குறாங்க அப்படி கொடுத்துருவாங்க. ஆனால் அது தப்பு கிடையாது. அதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவங்க ஒரு இதை எடுத்துக்கிடுவாங்க. யாரு நடத்துறவங்க பங்குலாம் உங்களுக்கு தர மாட்டாங்க. உங்களுக்கு தொகை எப்படி தர்றதானே, சீட்டு குலுக்கி போட்ட உடனே இவர் போய் இப்ராஹிம் வந்துச்சா இந்த ஒரு லட்சம் இந்த மாசம் நீ வச்சுக்க, அடுத்த மாசம் இஸ்மாயிலா நீ வச்சுக்க, அடுத்த மாசம் முஸ்தபாவா நீ வச்சுக்க, அடுத்த மாசம் அப்துல் காதரா நீ வச்சுக்க இப்படி கொடுத்துருவாங்க. ஆனா கொடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னா அந்த ஏலத்தை நடத்துறாங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்கன்னா எனக்கு ஒரு பத்து பெர்சன்ட் அதுல யார் எப்ப வந்தாலும் பத்து பெர்சன்ட் அஞ்சு பெர்சன்ட் ஏதோ ஒரு கணக்கு வச்சு என்ன செய்வாங்க, நீ பத்தாயிரம் ரூபாய் எனக்கு தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒண்ணு வாங்குறாங்க. இதுல வந்து வட்டிங்கிற ஒன்று வரல. இதுல இதுல என்ன வரல, வட்டி ஒண்ணு வரல. அந்த அந்த திரட்டி தருவதற்காக வேண்டி எனக்கு ஒரு ஊதியமா தா, எனக்கு ஒரு பங்கு தான் கேட்கிறாங்க. அந்த குழுக்கள் முறையில வறுமையானால் வட்டி வாங்கினாங்கன்னு சொல்லல, ஏன்னா அவங்க தொகை எப்படி கொடுத்துறாங்க. நான் வந்து மெனக்கெட்டு அலைஞ்சு அவங்களெல்லாம் திரட்டி வசூல் பண்ணி பத்தாயிரம் ரூபாய் வாங்கி ஏழு பேர் நடப்ப நட நடக்கணும், நான் ஒரு ஆபீஸ் போடணும், எனக்கு உழைப்பு இருக்கிறது, அந்த மாதிரி நான் வந்து செய்யறதுனால எனக்கு என்ன செய்யுங்க, அந்த உழைப்புக்கு ஒண்ணு தாங்க. அது வந்து ஏற்கத்தக்க ஒரு ரீசனா இருந்தால் இதுல வட்டி வருதுன்னு நீங்க சொல்ல இயலாது. அவர் வட்டி ஒண்ணும் வாங்கல, அவர் வழங்குதா, அது கடனுக்காகவும் வாங்கல, அந்த உழைப்புக்கு தான் வாங்குறேங்கிற அது உண்மைதான். அது அவர் அந்த உழைப்புக்கு தான் வாங்கினாரு தவிர உங்க ரூபாய் உங்களுக்கு அப்படி தந்துடுறாரு. நம்ம உழைப்புக்குள்ளே தந்துருங்க, நான் உழைக்கிறேன் இல்ல உங்கள்கிட்ட அந்த இந்த ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு பத்து மாசம் நான் வந்து அலையணுமா உங்கள்கிட்ட, நாளைக்கு வாம்பிங்க நாளைக்கு கழிச்சு வாம்பிங்க, முதல்ல வாங்கும்போது நல்லா வாங்கிடுவீங்க, அடுத்த மாசம் என்ன செய்வீங்க, ஏழாம் தேதி வாம்பிங்க, அப்புறம் பத்தாம் தேதி வாம்பிங்க, குழுக்கள் அன்னைக்கு தான் அந்த காசை கொடுப்பீங்க. அப்ப பல விஷயங்கள் இருக்கா இல்லையா? அது போக ஒரு ஆள் ஏமாத்திட்டா கூட உதான பொறுப்பு. பத்து பேர் வாங்கி முதல்ல முதல் வாங்கின ஒரு ஒரு லட்சம் வாங்கிட்டு அது பம்பாய்க்கு போயிட்டாண்டா இப்ப என்ன ஆகுறது, ஏழு பேர் பிடிச்சிப்பீங்க. அப்ப அதை கணக்கு பண்ணி இந்த குலுக்கல் முறையில இந்த ஏல முறையில இல்லாம குலுக்கல் முறை என்று வைத்துக் கொண்டு எல்லாரும் ஒத்துக்கொண்டு யாரு யாருக்கு இது இல்ல அல்ல யாருக்கு தர்றாங்க குலுக்கல்ல சில விஷயங்களை முடிவெடுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன செய்வாங்க, பிரயாணத்துல வந்து மனைவியை அழைச்சிட்டு போறதா இருந்தா யாரை கூட்டிட்டு போறது, நான் நீண்டு போட்டி போடுவாங்களே. அப்ப என்ன பண்ணுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குழுக்களை போட்டு யார் பேர் வருதோ அவங்க கூட்டிட்டு போயிருவாங்க. அது சிலது தீர்மானிக்க முடியாத ஒரு நிலை வந்துச்சுன்னு சொன்னா குலுக்கல் முறையில ஒரு முடிவு எடுக்கிறது மார்க்கத்து தப்பு இல்லை. இதுல வந்து கூட குறைய கொடுக்கறதுக்காக இல்லை, யாருக்கு முதல்லங்கிற தீர்மானிக்கிறதுக்கு குலுக்கல் தான் சில நேரத்துல உதவும். சில விஷயங்கள் நமக்குள்ள பெரிய போட்டி வருது, ஒரு சாமான் தான் இருக்குது, பத்து பேர் நிக்கிறாங்க, பத்து பேர் யாரு கொடுத்தாலும் ஒன்பது பேர் பகையாவாங்க. அது என்ன வேண்டியவனுக்கு கொடுத்துட்டியா, நான் அதுக்கு எனக்கு அதை விட தகுதி இல்லையா, நீ இதுக்கு அவனுக்கு கொடுத்த, இப்படிங்கிற மாதிரி பேர் வரும்னா, இந்த ஒரு சாமான் தான் இருக்குது, பத்து பேர் கேக்குறீங்கல்ல, பத்து பேரையும் உங்களுக்கு கொடுப்போம், யாரு பேரும் வாங்கிட்டு போங்க, என்ன ஒண்ணு விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் இது தப்பான தப்பு கிடையாது. மார்க்கத்துல என்ன இல்லை, இது தப்பு இல்லை. அப்ப அந்த அடிப்படையில இந்த குலுக்கல் முறையில செய்து அதுல வந்து வட்டிங்கிற முறையோ, அந்த கரசு கசருங்கிற முறையோ, இவன்ட்ட இருந்து புடிச்சு அவனுக்கு பங்கு வச்சு கொடுக்கிற முறையோ அதெல்லாம் இல்லாம இருக்குமே. ஆனால் அப்படியே தூக்கி கொடுத்துட வேண்டியது உன்னுடைய சர்வீஸுக்கு கூலி சம்பளத்தை வாங்கிக்க. நீ சர்வீஸ் பண்றியா, பத்து பேருக்கு பரவாயில்ல, ஒரு நூறு பேர்லாம் போட்டாங்கன்னா பெரிய கஷ்டமா இருக்கும். அது ஒரு பெரிய முழு நேரத்தை என்ன செய்யணும், அதுக்காக வேண்டி உழைக்க வேண்டி வரும். அந்த சர்வீஸ் பண்றியா, நான் திரட்டுறதுக்காக எனக்கு ஒரு சம்பளம், என்னுடைய சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபாய், என்னுடைய சம்பளம் ஒரு ஐயாயிரம் ரூபாய், அது சம்பளத்தை கொடுத்துருங்க. யாருக்கு ஒழுகுதோ அவங்க அந்த மாசம் சம்பளம் கொடுங்க, அடுத்த மாசம் அவர் சம்பளம் தரட்டும், அடுத்த மாசம் அவர் சம்பளம் யார்கிட்ட வருதோ அவங்க சம்பளம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கிரவுண்ட் அதுல இருக்குமையானால், இதுல முன்னாடி வாங்குற பின்னாடி வாங்குறதுக்காக நம்ம எந்த ஒரு இதையும் கூட வாங்கல, அவங்க கூட எல்லாத்தையும் ஒரே மாதிரியே தான் வாங்குறீங்க. அந்த மாதிரி குலுக்கல் முறை இருந்தால் எந்த விதமான இந்த அம்சம் கலக்காமல் இருந்தால், வட்டி அம்சம் எதுவும் கலக்காமல் இருக்குமே ஆனால் அது என்ன இல்ல. குலுக்கல் ரெண்டு வகை, யாருக்கு விழுந்துருச்சு அவன்கிட்ட என்ன செய்யறதுன்னா இருபது ரூபாயை பிடிச்சி நம்ம சம்பளம் பத்து ரூபா, இந்த பத்து ரூபாய் அவங்க எல்லாம் பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா அது வட்டி ஒடியாந்துருது. அந்த மாதிரி வராத முறையில வட்டிங்கிற ஒரு கடன்கிறதுக்காக வேண்டி கூடுதல் காசு வாங்காத முறையில் இருக்குமேயானால் இதுல தப்பு கிடையாது. இது ஒரு விஷயம்.